வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிற விடயம், ஒரு நபரை நேருக்கு நேர் மோதி வெற்றி பெற முடியல அப்படின்னா இந்த காகங்களும் ஓநாய்களும் முதலைகளும் பாம்புகளும் ஏதாவது ஒரு பிள்ளை, ஏதாவது ஒரு பிள்ளை, ஏதாவது ஒரு பிள்ளை அப்படின்னு அந்த இரைக்காக பசியோடு காத்திருக்குங்கல்ல, அதுகளை போல காத்து கொண்டிருக்குங்கள். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு பிள்ளை விட்டுட்டா, இல்லை விட போறதா இருந்தா, இல்லை அந்த பிள்ளையை விடலை அப்படின்னா அதை வந்து பெரிய விடயமா வச்சு பரப்புவார்கள். For example, super star Rajinikanth sir அவர்கள், அவர் வந்து 1975 சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தார். 1978ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் தான் நம்பர் 1, அவர் தான் super star, the box office king. சரிங்களா? அவருக்கு போட்டியா வந்து ஆரம்பத்திலேயே யாருமே இல்லை. இப்போ சிவாஜி கணேசன் சார், எம்ஜிஆர் சார் ரெண்டு வந்துச்சு. பட் சூப்பர் ஸ்டாருக்கு போட்டியா யாருமே இல்லை. He is the hero, he is the villain. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த எதிரிகள் அவரை வீழ்த்த நிறைய பண்ணுவானுங்க. அவர் இப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு. ஏன் அப்படின்னா மக்களிடம் வந்து ஒரு வெறுப்பை வந்து ஏற்படுத்துவதற்கு. ஆனா அவருக்கு அன்பு தான் கூடியிருக்கே தவிர அந்த வெறுப்பு வந்து வரையில. அதே மாதிரி தான் இங்க Bigg Boss Tamil சீசன் 7ல அர்ச்சனா அப்படின்ற ஒரு பெண் சிங்கத்தை வீழ்த்துவதற்கு பல பேர் வந்து ஏதாவது தப்பு விடுவா, ஏதாவது தப்பு விடுவா அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கானுங்க, முடியல. அப்ப கடைசியா என்னங்க ஒரு விடயம் வந்து, அர்ச்சனா இப்ப பாருங்க, இப்ப மாறிட்டா பாருங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பண்றாங்க. ஆனா அதற்கு பதிலாக மக்கள் கொடுத்தது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களின் நேர்மைக்கு மக்கள் பாராட்டு சொல்லி கொண்டிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து சிலம்பரசன் அவர்கள், நாகார்ஜுனா சார் அவர்கள் இந்த விடயத்துல என்ன பண்ணார்கள் அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது இன்னொரு விடயம், இந்த Bigg Boss Tamil season 7 முடிய இந்த வீக் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2 வீக் இருக்கு. I think 105 நாட்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ள நமக்கு சில தகவல் வருது. இந்த வீக்கெண்டில் அல்லது இந்த வீக்கெண்டுக்கு அப்புறம் சில பேர் வந்து புதிதாக உள்ளுக்கு போக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த நபர்களுக்கு சில ஒர்க் வந்து கொடுத்து அனுப்பப்படும் அப்படின்ற தகவல் அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக பண்ண. சரிங்களா? அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss Tamil சீசன் 7ல இன்று நடத்தப்பட்ட லைவ் பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அர்ச்சனா அவர்களுக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் பிளே பண்ண முடியாது. அர்ச்சனாவும் சரி விஜய்வர்மாவும் சரி பிளே பண்ண முடியாது. அதுக்கு காரணம் இந்த புள்ளி கேங் தான். சரிங்களா? பிளான் பண்ணி 2 வீக்குக்கு முதல் யாரு விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லக்குள்ள அர்ச்சனாவுடைய பேரையும் விசித்ரா அவருடைய விஜய்வர்மாவோட பேரையும் இந்த ஓட்டிங் படி வந்து செஞ்சு வந்து அவங்கள விலக்கிட்டாங்க. அப்ப அவங்க வந்து ஒரு நடுவராக இந்த இன்று டிக்கெட் ஃபினாலே நடந்ததுல நடுவராக வந்து பணியாற்றிருக்காங்க. சரிங்களா?
130 கோடி வாங்குற கமல்ஹாசன் அவர் வந்து இந்த ஷோல வந்து ஒரு நடுவராக இருக்கிறவர், சரிங்களா? அதாவது மக்களோட கருத்துக்களை சொல்றது, எது கரெக்டு எது ரைட்டு, யாரு போய் சொல்றாங்க யாரு உண்மை சொல்றாங்க அப்படி என்பதை வீக்கெண்ட்ல போய் கரெக்டா சொல்ல வேண்டிய பொறுப்பு கமல்ஹாசன். கமல்ஹாசன் கரெக்டா இந்த வேலையை பண்றாருன்னா இல்ல, தீமைக்கு துணை போய் கொண்டிருக்காரு, மாயா பூர்ணிமாக்கு சொம்பு தூக்கி கொண்டிருக்காரு, சரிங்களா? அதாவது லைவ்ல பார்த்து வெளியில இருக்க கமல்ஹாசன் லைவ்ல பார்த்து தான் அவர் வந்து பல விடயங்கள் எது கரெக்ட் ராங்னு சொல்லணும். ஆனா அந்த மனுஷன் லைவும் பாக்குறல்ல, எபிசோடும் பாக்குறல்ல, ஏன் மக்கள் போற குறும்படமும் வந்து பாக்குறல்ல. அப்ப அவருடைய நடுவர் பணியை அவர் தவறிட்டாரு. மாயாவுக்கு சொம்பாக மாயாஹாசனா மாறிட்டார். நான் ஏன் இதை நான் சொல்றேன்னா, கமல்ஹாசன் வீக்கெண்ட் எபிசோட்ல நடுவர் அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் இந்த ஷோல இன்று நடந்த டாஸ்க்ல அவங்க வந்து ஒரு நடுவர், சரிங்களா? அப்போ 130 கோடி வாங்குற கமல்ஹாசன் என்ன எந்த திசையில என்ன தப்பு நடக்குது அப்படின்றத பார்க்கக்கூடிய கமல்ஹாசன் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம மாயாக்கு சொம்பா வந்து வேலை செய்யறாரு, தீமைக்கு துணை வந்து போறாரு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் வந்து எல்லாரும் இருக்கிற இதெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து இந்த எந்த கேமரால நடக்கிறத எந்த மொனிட்டர்லையும் பார்க்க முடியாது, யாரு எங்க பேசுனாங்க என்ன திட்டம் போட்டாங்க அப்படி என்பதை அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலா காமிக்கப்பட போறதில்லை. ஏன்னா எல்லாரோடையும் ஒன்னா தான் அர்ச்சனா அவர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு பக்கத்தை தான் ஒரு நேரம் வந்து பார்க்க முடியும். She is not a super super girl, எல்லா இடமும் போய் வந்து பார்க்கறதுக்கு, எல்லார் பேசுறதையும் கேட்பதற்கு, சரிங்களா? ஸோ அப்போ உள்ளுக்குள்ள வந்து அர்ச்சனா அவர்களுடைய நேர்மை எங்க இருக்கு அப்படின்னா, இப்ப அர்ச்சனா அவர்கள் வந்து இப்ப தினேஷ், மணி, அப்புறம் வந்து விஷ்ணு, அவங்களுடைய கேம் செமையா இருந்துச்சு, சரிங்களா? ரெண்டு விதமா இருக்கு மக்களே. ஒருத்தன் வந்து ரோங்கான வழியில டார்கெட் பண்ணி குரூப்பிசம் பண்ணி ப்ளே பண்றான்னா நம்மளும் அதே மாதிரி அவன் வழியில போய் அவனை அடிக்கலாம். இப்ப விஷ்ணு, தினேஷ், மணி வந்து பண்ணதான் அந்த கேம் செமையா இருந்துச்சு, சரிங்களா? பட் இன்னொரு கேம் ஒன்று இருக்கு, அந்த கேம் தான் மக்களுக்கு பிடிக்கும். என்ன அப்படின்னா, ஐ மீன் ரொம்ப மக்களுக்கு பிடிக்கும். என்ன அப்படின்னா, ஒருத்தன் முதுகுல குத்துறான், பொய் சொல்றான், உன்னை கீழே வீழ்த்துறான் அப்படின்றதுக்காக அவன் பண்ற நம்ம பண்ண தேவையில்லை, நம்மளுடைய நேர்மை நம்மளை தலை தூக்கி விடும் அப்படின்னு அவன் என்ன கெட்டது பண்ணாலும் நம்ம கரெக்டா போற வழியில போனா நம்ம வந்து சிகரத்தை தொடலாம் அப்படின்றது முன்னொரு வழி. அர்ச்சனா அவர்கள் அந்த வழியில தான் போறாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு நடுவரா வந்து அர்ச்சனா அவர்களால இப்ப கமல்ஹாசனால பார்க்க முடிஞ்ச அளவுக்கு எங்க என்ன நடந்துச்சு, எங்க என்ன பேசினாங்க அப்படி என்பதை அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க அந்த இதுதான் இருக்காங்க. அப்படி இருந்தும் இப்ப இந்த மாயா, பூர்ணிமா, அப்புறம் நிக்ஷன் அப்படின்னு குறை சொல்லிக்குள்ள இவங்க வந்து டார்கெட்டிங் பண்றாங்க, பிளான் பண்ணி பண்றாங்க, ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க அப்படின்னுக்குள்ள அர்ச்சனா அவர்கள் வந்து ரெண்டு பக்கம் தான் கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் அர்ச்சனா அவர்கள் பூர்ணிமாட்ட கேட்பாங்க, நீங்க ஏதாவது திட்டம் போட்டீங்களா அப்படின்னு. அப்ப அந்த பூர்ணிமா தான் போய் சொல்லும், இல்ல இல்ல நாங்க ஒண்ணுமே பண்ணல, எல்லாம் அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு, சரிங்களா? இவ்வளவுதான் அர்ச்சனாவால முடியும்.
சரியா? ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ லைவ்ல போட்டு காட்டுற மாதிரி திரும்ப மானிட்டர்ல போடுறதோ இல்லை அவங்களால ஒரே இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்க்க முடியுமான்னு இல்லை. சாதாரண மனிதர் அவங்க, சரிங்களா? அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க கரெக்டாக வந்து பண்ணாங்க. அவங்க நடுநிலையா இருந்தாங்க. மாயா பூர்ணிமா எனக்கு போன வீக் இப்படி பண்ணாங்க, நிக்ஷன் அப்படின்றவன் எனக்கு அப்படி போன வீக் வந்து அவ்வளவு தூரம் கேவலமா என்னை பத்தி பேசியிருக்கா, அப்ப நான் இவன் பக்கம் நிற்க கூடாது, இவனுக்கு எதிராக தான் நிற்கணும் அப்படி நின்று அர்ச்சனா அவர்கள் அவங்கள பண்ணாங்களா? இல்ல. சரியா? அதே நேரத்துல விசித்ரா வந்து எனக்கு அப்ப இப்படி பண்ணா அப்ப நான் அவனுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கணும் அப்படி இருந்தாங்களா? இல்ல. அர்ச்சனா அவர்கள் மனசுல வன்மம் இல்ல, பொறாமை இல்ல, எந்த பகையும் வச்சிருக்கல, நடுநிலையா இருந்து அவங்க பண்ணாங்க பாருங்க. சலூட் அர்ச்சனா. சரிங்களா? இன்னொரு விடயம் இது தெளிவா காமிக்குது, அர்ச்சனா அவர்கள் எந்த டீம்லையும் இல்ல, யாருக்கும் ஃபேவரட்டா வந்து இல்ல. She is playing a individual game. அதனாலதான் அவங்களுக்கு அவ்வளவு கோடி மக்கள் சப்போர்ட் இருக்கு. இதை வந்து பல பேர் புரிஞ்சு கொள்ளணும். இதுதான் அர்ச்சனாவின் சிறப்பு, அதுதான் அர்ச்சனாவின் நேர்மை. சரிங்களா? ஸோ இன்று வந்து எபிசோட்ல இந்த டிக்கெட் ஃபினாலேல யாரு வின் பண்ணாங்க அப்படின்றத விட பல பேர் என்ன அப்படின்னா அர்ச்சனாக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டி இது மூலம் கிரியேட் பண்ணணும், அர்ச்சனாவை மாறிட்டாங்கன்னு ஏதாவது ஒரு பின்பத்தை போடுறானோ அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. மனசாட்சியே இல்லாம, ஒண்ணு மனசாட்சி இல்லாம, இன்னொன்னு அறிவு இல்லாம, ரெண்டும் இல்லாம பேசினாலே தப்பு தான். சரியா? திங்க் பண்ணுங்கடாப்பா. ஸோ இது அர்ச்சனா அவர்கள் என்றுமே வெற்றி நாயகியா கரெக்டா போய்கொண்டிருக்காங்க. அவங்களால என்ன முடியுமோ அதைத்தான் அவங்க பண்றாங்க. சரிங்களா? நம்ம பார்க்கக்குள்ள நம்மளால பார்க்க முடியும் யார் யார் என்ன பண்றாங்கன்னு. பட் அது அர்ச்சனாக்கு முடியாது. ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள இருக்காங்க. She is not a super girl. எல்லா பக்கமும் காதும் எல்லா பக்கமும் கண்ணும் வேலை செய்யறதுக்கு. இதை கேட்க வேண்டிய நபர் கமல்ஹாசன். ஒவ்வொரு வீக்கெட்டுமே வந்து பூர்ணிமா நீங்க அர்ச்சனா கிட்ட இப்படி சொன்னீங்கல்ல, நீங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணலன்னு, உங்களை நம்பித்தானே அர்ச்சனா இப்படி பேசினாங்க. அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கேட்டாங்க, உங்கள்கிட்ட கேட்கக்குள்ள நீங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணலன்னு சொன்னீங்களே, அப்ப நீங்க பண்ணதை நான் பார்த்தேனே. அப்ப பூர்ணிமா வந்து இல்ல இல்ல நான் பண்ணல அப்படின்னா குறும்படத்தை போட்டு காமிக்கணும். இதை மாயாஹாசன் பண்ணுவாரா? கமல்ஹாசனா இருந்தா அவர் பண்ணுவார். ஆனா அவர் மாயாஹாசன், சொம்பு, மாயாவின் அடிமை. அப்ப அவர் வந்து பண்ண மாட்டார். சரிங்களா? அப்ப யார் மேல பிழை போகும்? கமல் மேலதான் பிழை, அர்ச்சனா மேல இல்ல. அர்ச்சனா கரெக்டா இருந்தாங்க, கமல் தான் கரெக்டா இருக்கணும். அவர் இருப்பார், ஆனா இருக்க மாட்டார். இதே மாதிரி தான் தெலுங்குல நாகார்ஜுனா சார் அவர்கள் வந்து இந்த சீசன் 7ல ஒரு போட்டியாளர் வந்து நடுவராக இருப்பாங்க. ரெண்டு பக்கமும் ஒரு டீம் இருக்கும், 10 பேர் இருக்கக்குள்ள ஒருத்தர் வந்து I think ஜாஃபரோ யாரோ ஒருத்தங்க தான் நடுவர். அப்ப அவர் வந்து ரெண்டு பேர்ட்டையும் கேட்கக்குள்ள ரெண்டு பேர் சொன்னதை வச்சு தீர்ப்பு வழங்குவார். அப்ப நடுவராக வந்த நாகார்ஜுனா ஸோ குறும்படம் போட்டுட்டு நீங்க ஜாஃபர்கிட்ட போய் சொல்லியிருக்கீங்க, அதனால தான் ஜாஃபர் வந்து இப்படி பண்ணாருன்னு சொல்லி போட்டு நியாயமா தீர்ப்பு வழங்குவார். இங்க கமல்ஹாசன் அப்படியா பண்ணுவாரு? மன்னிக்கணும், மாயாஹாசன் அப்படியா பண்ணுவாரு? இல்ல. சரிங்களா? So Archana is bigger than Kamal Haasan in everywhere in Bigg Boss Tamil season 7. சரிங்களா? அர்ச்சனாவின் வழி கரெக்ட், அவங்க பண்ணது ரைட்டு. ஸோ இதை வந்து சில பேர் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே எல்லாமே சரியா இருக்கு. ஓகே, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss season 7 இந்த வீக் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் 2 வீக் அப்படின்றதான் நமக்கு வருகின்ற அப்டேட். ஸோ சில தகவல்கள் என்ன அப்படின்னா, எவிக்டான போட்டியாளர்கள் புது வருட கொண்டாட்டத்துக்கு அல்லது பொங்கலுக்கு முதல், சரிங்களா, மோஸ்ட்லி பொங்கலுக்கு முதல் அப்படின்னா கடைசி வீக். ஸோ கடைசி வீக்குக்கு முதல் வீக் தான் ஒரு நண்பரோட பேசைக்குள்ள சில ஒரு 4-5 பேர் புதுசாக வருவாங்க. எவிக்டானவர்களும் சரி, அண்ட் பல எவிக்டானவர்கள்ட்ட இப்போ ஐசுட்டெல்லாம் கேட்டு ஐசு வந்து நோ சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி இவங்க எதிர்பார்த்த இந்த சீசன் போட்டியாளர்கள் குறிப்பிட்ட அளவு வரையில அப்படின்னா இதற்கு முதல் போன சில பேரையும் சேர்த்து ஒரு 4-5 பேர் உள்ளுக்குள்ள அனுப்புறது பிளான் அப்படின்றது நமக்கு வந்த அப்டேட் ஒன்று, சரிங்களா. வருண் அவர்கள் அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்ணுவதற்காக சில திட்டங்களோடு தான் வருவார்கள், திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அதை நிறைவேற்ற வருவார்கள் அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெற்ற அப்டேட். பட் இது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல, வெள்ளிக்கிழமை நம்ம கரெக்டான ரைட்டான அப்டேட்டை சொல்றோம், சரிங்களா. ஸோ இந்த வீடியோவில் நான் பேச வந்த விடயங்கள் இதான். மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. எப்போ? இப்போ இல்லை, நவம்பர் 11ஆம் தேதி பிரதீப் இனிமேல் வரமாட்டார் அப்படின்னு தெரிஞ்சோடனே இந்த சீசன் 7ல டைட்டில் அடிக்க ஒரே ஒரு தகுதியான நபர், அந்த டைட்டில் ஒருத்தருடைய கையில போன அந்த டைட்டிலுக்கு பெருமை அப்படின்னா அது அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே வந்து இல்லை, சரிங்களா. She is the winner of season 7, மக்களின் ஃபேவரட். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.